Jp Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது ஆதித்யா மஷ்ரூம். இப்போ வந்து நம்ம காளானை வந்து மதிப்பு கூட்டு பொருளாக நம்ம ஊறுகாய் தயாரிச்சிட்ருக்கிறோம். இந்த ஊறுகாய் வந்து மரச்செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் கொண்டு நம்ம தயாரிச்சுட்டு வந்திருக்கிறோங்க. இதில் வந்து கலருக்காக எந்த ஒரு வேதிப்பொருளும் நம்ம ஆட் பண்ணுறது இல்லை. இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம யூஸ் பண்ணுற வீட்டில் வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ட் வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். FSSI சான்றிதழோட நம்ம எல்லா பக்கமே கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். நீங்கள் வீட்டுக்காக இருந்தாலும் சரி, வியாபார தொடர்புக்காக இருந்தாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி நம்மக்கிட்ட நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாங்க. நம்ம வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, பெங்களூர், கர்நாடகா, இந்த மாதிரி கேரளா எல்லா சைடுமே நம்ம ஊறுகாய் கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். இது வந்து சுத்தமான மரச்செக்கு எண்ணெயில் பயன்படுத்தினதுனால நீங்கள் ஊறுகாயாகவும் பயன்படுத்திக்கலாம். இல்லை அவசர நேரத்துக்கு இதை வந்து நீங்கள் தொக்காவும் சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 6 மாதம் வரைக்கும் கெடாதுங்க. நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை வியாபாரத்துக்கு வேணும் அப்படின்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டுக்கே நாங்கள் வந்து டெலிவரி கொடுத்துருவோங்க. Thank you.